பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதையா நல்லது செய்ய போய் இந்த நெட்டிசன்களிடம் திட்டு வாங்கிட்டு வராரு நடிகர் ராகவ லாரன்ஸ். ஜிகர்தண்டா XX படத்தோட வெற்றியில் மகிழ்ச்சியில் இருக்கும் ராகவ லாரன்ஸ் கேப்டன் Vijayakanth இன் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு அந்த குடும்பத்துக்கு தன் அன்பை வெளிப்படுத்தும் விதமா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிவிப்பு ராகவ லாரன்ஸுக்கு புகழையும் மதிப்பையும் தேடி தரும்னு எதிர்பார்த்தா அதுக்கு நேர்மறையாக நெகட்டிவ் பப்ளிசிட்டியை தேடி தந்திருக்கு. ஏன் Vijayakanth இருக்கும்போதே லாரன்ஸ் இதை செய்யல, அவர் இறந்ததுக்கு அப்புறம் பப்ளிசிட்டிக்காக இப்படி அறிவிச்சிருக்காரா அப்படின்னு நெட்டிசன்கள் இவரை வறுத்து எடுத்துட்டு வராங்க. இவர் படமே ஓடாது, இதுல இவர் கேமியோ ரோல் பண்ணி ஹெல்ப் பண்ண போறாரான்னு ட்ரோலும் செஞ்சுட்டு வராங்க. லாரன்ஸை பொறுத்த அளவில் ஏராளமான சமூக சேவைகள் செஞ்சுட்டு வராரு. ஆனா மக்களுக்கு என்னாச்சுன்னே தெரியல. பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதையா அவர் நல்லது செய்ய போய் கெட்ட பேரு கொடுத்துட்டு இருக்காங்க. பழுத்த மரம்னா கல்லடி விழத்தான் செய்யும்னு தஞ்சாவூர்ல சொல்வாங்க, அது சரியாதான் இருக்கு.